வணக்கம் வள்ளுவரே, ஒருவனுடைய வாழ்வுக்கு நல்ல துணைன்னு எதை சொல்லலாம்? அதுவா அப்பனே, நல்ல வழிமுறைகளை ஆராய்ந்து பின்பற்றி எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்தும் கருணை வாழ்வை கடைபிடிப்பதற்கே அதுதான் ஒருவனுடைய வாழ்வுக்கு நல்ல துணை. நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். பல வழிகளை காட்டும் எத்தனையோ தத்துவங்கள் மதங்கள் உலகில் இருக்கு. அவற்றை ஆராய்ந்து பார்த்தா அவை மற்ற விஷயங்களில் மாறுபட்டிருந்தாலும் கருணை வாழ்வை ஒருவன் கடைபிடிக்கணும், அதுதான் வாழ்க்கைக்கு நல்ல துணைன்னு ஒரே குரல்ல உறுதியாக சொல்கின்றன. அதைத்தான் நல்லாற்றான் நாடி அருளாழ்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணைன்னு அருளுடைமை அதிகாரத்தில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. நல்லாற்றான் நாடி அருளாழ்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. நல்ல வழிமுறைகளை பின்பற்றி கருணை வாழ்வை கடைபிடிப்பது தான் வாழ்வின் மிகப்பெரிய துணைன்னு தெளிவாக எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.